வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்மல் காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். இந்த saree எப்படி இருக்குன்னு வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குற saree வந்து பியூர் காட்டன் saree, அதாவது மல்மல் காட்டன். இது ஜெய்ப்பூர் காட்டன் saree தான். இந்த சாரியில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. Sarees ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் உள்ள ஒரு saree தான் இது. இப்போ நமக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து லைட் வெயிட் saree நிறைய விரும்புவாங்க. அதுவும் காட்டன் சாரியாக விரும்புவாங்க. அந்த மாதிரி 24 ஹவர்ஸுமே ஒருத்தவங்க saree வேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற ஒரு saree தான் இந்த மல்மல் காட்டன் saree. ஒரு saree பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுல கொடுத்திருக்க அந்த பிரிண்ட் வந்து ஹேண்ட் பிரிண்ட், அதாவது மிஷின் பிரிண்ட் கிடையாது, கையில பண்ணக்கூடிய பிரிண்ட் தான் இது. பக்ருங்கிற இடத்துல, அதாவது ராஜஸ்தான்ல பக்ருங்கிற இடத்துல பண்ணக்கூடிய இந்த பிரிண்ட் இதோட ஸ்பெஷல். அது போக இந்த saree வந்து அவ்வளோவா கலர் போகாது. உங்களுக்கு ரொம்ப டார்க் கலர் வந்து காட்டன் ட்ரெஸ்ஸில் வந்து நீங்கள் எந்த கலர் பண்ணாலுமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் மட்டும் லைட்டாக கலர் போகும், அந்த மாதிரி தான் போகும். மற்றபடி இது ரொம்ப கலர் போகும்னு சொல்ல முடியாது. அதுவும் டார்க் கலர் லைட்டாக கலர் போகும். இந்த சாரியில் வந்து நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி டிசைனும் நிறைய வந்துட்டு இருக்கு. நம்ம இந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறது ஆல்ரெடி பார்த்து டிசைன்ஸ் தான் நிறைய போட்டிருக்கோம். ஏன்னா இந்த கிளாத் வந்து பர்டிகுலராக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுதான் கஸ்டமரும் நிறைய விரும்புகிறாங்க. அதனால தான் திருப்பி நம்ம இந்த இதை கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதில் ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 5லேருந்து 7 நாளில் சாரி உங்கள் கைக்கு வரும். ஏன்னா இந்த சாரி டைரக்டாக ராஜஸ்தானில் மேனுஃபேக்சர் கிட்ட இருந்தே உங்களுக்கு வரும். அதனால தான் உங்களுக்கு அந்த 5 to 7 நாள் டைம் எடுக்கிறது. நீங்கள் பார்சல் உங்களுக்கு ரிசீவ் ஆனதும் அதை ஓப்பன் பண்ணுற ஒரு வீடியோ கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆனாலோ நமக்கு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வீடியோ எடுக்காமல் எனக்கு ப்ராடக்ட் வரல இல்லை டேமேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அதனால கண்டிப்பாக வீடியோ எடுத்துக்கோங்க. வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா சென்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துரும். இதுதான் ரீப்ளேஸ்மெண்ட் ஆர் ரிட்டனுக்கான கண்டிஷன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நாங்கள் கலர் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி அனுப்புனா கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுத்துப்போம். இப்போ உங்களுக்கு saree நீங்கள் ஆர்டர் போட்டுட்டீங்க, ஆனால் saree வந்ததுக்கப்புறம் அந்த டிசைன் பிடிக்கல, கலர் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுக்க மாட்டோம். அதனால நீங்கள் கலரும் டிசைனும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியில் வந்து லைட் கலர் இருக்குது, டார்க் கலர் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய கலர் மல்டி கலர் மிக்சிங்கில் உள்ள சாரியும் இருக்குது, ஆஃப் அண்ட் ஆஃப் saree இருக்குது.
நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நீங்கள் ஒருவேளை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரோ இல்லை பிடிச்ச டிசைனோ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காட்டன் சாரியை எல்லா ஏஜில் உள்ளவங்களும் கட்டிக்க மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. அதனால மிடில் ஏஜில் இருக்கவங்க, யங் ஏஜ் கேர்ள்ஸு, அப்புறம் ஓல்ட் ஏஜ் எல்லாருமே கட்டிக்க முடியும். அவ்வளோ அழகான ஒரு சாரீ. அது போக கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ. இது வந்து வயசானவங்களுக்கு வாங்கி தரும்போது என்ன ஆகும்னா, அவங்களே வாஷ் பண்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அதை விரும்புவாங்க, அவங்க துணியை அவங்க துவைச்சுக்கணும் அப்படின்னு. பழைய ஆட்கள்லாம் அப்படிதான் விரும்புவாங்க. அப்ப அவங்களுக்கு ஈஸியா துவைச்சு காய வைக்கிறதுக்கு, எடுத்து மடிச்சு வைக்கிறதுக்கு இது ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால வயசானவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சாரீ நீங்க வாங்கி தரலாம் தாராளமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட லைக்கு, கமெண்ட்டு, நீங்க எனக்கு கொடுக்குற சப்போர்ட், அதாவது சப்ஸ்கிரிப்ஷன் பண்றது எல்லாமே எனக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கு. அது என்னை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், டெய்லி என்னென்ன மாதிரியான சாரீலாம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல உங்களுக்கு விருப்பம் இருந்தா போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட என்ன மாதிரியான சாரீலாம் வருது, அதோட ரேட்டு என்ன, அது என்ன டிசைன்ல இருக்கும், அது கலர் என்ன, அதோட கவுண்ட் என்ன, எல்லா டீட்டெயில்ஸுமே அதுல தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா சாரியோட வீடியோ நம்ம போட முடியாது, சிலது மட்டும் தான் போட்டுட்டு இருக்கோம். மீதி எல்லாமே வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல வந்துட்டு இருக்கோம், நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுல ஒரு ஒரு சாரியும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான ஒரு கலர், ஒரு அழகான இருக்கும். அது நீங்க பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி இந்த சாரீ கூட ரன்னிங் பிளவுஸ் வந்துடும். உங்களுக்கு அந்த சாரீல அவங்க என்ன வேர் பண்ணியிருக்காங்களோ அந்த டைப் பிளவுஸ் கிடைக்கும். சில சமயங்கள்ல பிளவுஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இதுல நிறைய கலர், நான் சொன்னது மாதிரி நிறைய கலர் நீங்க பார்த்துருப்பீங்க. ரொம்பவே அழகா இருக்கும். அதே மாதிரி பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, இதை கட்டிக்கிட்டாலும் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது பர்சனலாக யூஸ் பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த சாரியை பற்றி. அதனால தான் நம்ம கிட்ட திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் கஸ்டமர் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஆல்ரெடி வாங்கினவங்க ஒன்று வாங்கி பார்த்துருப்பாங்க, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.